வணக்கம்.
அவ்வளோதான், லைனை டச் பண்ணி தான் நிற்குது. லைனை டச் பண்ணிக்குது. கீழே க்ளோஸ் வச்சா வெளியே வந்துடலாம். நான் ஒரு நூற்றி இருபத்தி நாலு ரூபாயில் எடுத்திருக்கிறேன். நிஃப்டி ஆக்சுவலாக எக்ஸ்பைரி டே கான்ட்ராக்டு, அதனால் பார்த்து தான் எடுக்கணும். நான் ஒரு நூற்றி இருபத்தி நாலு ரூபாயில் எடுத்துருக்கிறேன் கால் சைடு. அந்த லைனை தாண்டி கீழே க்ளோஸ் வச்சுதுன்னா வெளியே வந்துடுவேன். பட் நான் இப்போதைக்கு நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு எடுத்திருக்கிறேன். ஒரு மூணு ரூபா ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்குது.
இங்கே ஒரு கேண்டில் பெருசாக வச்சுதுன்னா போதும், பெருசாக போ மூவ் ஆகும். இங்கே இதை உடச்சதுன்னா பெருசாக போகும், மேலே போகும். உடைச்சானா நல்ல மூமெண்ட் இருக்கும். இன்னும் உடைக்க மாட்டேங்கிறான். ஒரு அஞ்சு பாயிண்டில் ப்ராஃபிட்டில் இருக்குது. ஒரு மனசு சொல்லுது வெளியே வந்துரு அப்படின்னு. இல்லை, நம்ம எப்பவுமே ஆ போகுது பாருங்க, பறக்குது. ஒரு பத்து டு பாஞ்சு பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பொசிஷன் கட் பண்ணலான்ட்டு பிளானு. நான் நூற்றி இருபத்தி நாலு எடுத்திருக்கிறேன். நூற்றி முப்பத்தி நாலு வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் பொசிஷன் கட் பண்ணிடலாம். வருது, ஆச்சு. நூற்றி முப்பத்தி நாலு போகுது.
அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? வந்துருச்சு. நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என்னோட ஃபர்ஸ்ட் பொசிஷன் இங்கேயே கட் பண்ணிடுவேன். இந்த கேண்டில் முடிகிறப்ப கட் பண்ணிடுவேன். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குதா? நான் ஸ்டாப் லாஸ் நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து பதிமூணு பாயிண்ட் ஆச்சு எனக்கு இப்போ வரைக்கும். யார் சார் நான் சொன்னால் கேட்குறாங்க? லைன் ஸ்ட்ராட்டஜி ஈஸியான வேலைன்னு யார் கேட்குறாங்க? போயிடுச்சு மேலே. பதிமூணு பாயிண்ட் கிடச்சிருக்குது இப்போ வரைக்கும். ம் சும்மா அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு ட்ரெண்ட் லைன் ஆச்சு. நூற்றி பதினாறு பாயிண்ட் ஆச்சு இப்போ வரைக்கும். ஓகே, இந்த கேண்டில் முடிய போகுது. நான் என்னோட ஃபர்ஸ்ட் பொசிஷன் இந்த இடத்துல கட் பண்ணுறேன். பதினாறு பாயிண்ட்ல இருங்க, கட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பொசிஷனு பதினாறு பாயிண்ட்ல கட் பண்ணிட்டேன். அடுத்த பொசிஷனு நான் காஸ்ட்டு காஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். நூற்றி இருபத்தி நாலுல இருந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் மேலே தள்ளி நூற்றி இருபத்தி ஆறில் வச்சுருக்கேன். நானும் லைன் ஸ்ட்ராட்டஜி லைன் ஸ்ட்ராட்டஜின்னு கரடியாக சொல்கிறேன். யாரும் கால் காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாராக இல்லை. கேட்டால் அவங்களுக்கு நல்லது. ரொம்ப சிம்பிள். வேற நீங்கள் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு ட்ரெண்ட் லைனு நீங்கள் எதுவும் பார்க்க, இந்த லைனுக்கு மேலே போச்சுன்னா பையு, கீழே வந்துச்சுன்னா புட் சைடு போயிருங்க. அவ்வளோதான விஷயமே. என்ன கெட்டு போச்சு? நூற்றி இருபத்தி நாலு ரூபாயில் எடுத்துச்சு. ஆக்சுவலாக அது கீழே நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்துட்டு தான் போச்சு. நான் நூற்றி இருபத்தி நாலு தான் எடுத்தேன், போயிருச்சு. நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது வரைக்கும் தான் போயிருக்குது. நான் ஒரு பதினஞ்சு பாயிண்ட்ல ஃபர்ஸ்ட் பொசிஷன் கட் பண்ணிக்கிறேன். செகண்ட் பொசிஷன் காஸ்ட் காசு வச்சிருக்கிறேன். ஒரு இருபது இருபத்தஞ்சு பாயிண்ட் வந்துச்சு அப்படின்னா வெளியே வந்துடுவேன். இல்லைன்னா இது இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு போவேன். அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ட்ரேடு முடிஞ்சுது. எனக்கு ட்ரேடு முடிஞ்சுது.
நூற்றி இருபத்தி ஆறில் இருக்குது. நான் இன்னும் கூட மாற்றி நான் நூற்றி முப்பதுக்கே கொண்டு வந்து வச்சிடுறேன் ஸ்டாப் லாஸ். அதாவது இங்கே கொண்டு வந்துடலான்ட்டு பார்க்குறேன். நூற்றி முப்பதுலேயே வச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு எக்ஸ்பைரி வேற, டப்புன்னு இறக்குனாலும் இறக்கிடுவான். அதனால நான் நூற்றி முப்பதில் இருங்க மாற்றிக்கலாம். கையோட மாற மாட்டேங்குது. ஓகே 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 நூற்றி முப்பது ஸ்டாப் லாஸ், அவ்வளோதான். நூற்றி இருபத்தி நாலு அடிச்சு ஸ்டாப் லாஸே அடித்தாலும் எனக்கு ஒரு ஆறு பாயிண்ட் ப்ராஃபிட் நிற்கு. மேலே போச்சுன்னா போகிற அளவுக்கு விட்டுற வேண்டியது தான். திருப்பி திருப்பி சொல்கிறது தாங்க, இதில் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம்தான். அதாவது லைன் ஸ்ட்ராட்டஜி அந்த சிங்கிள் ட்ரேடில் ப்ராஃபிட் கொடுக்கறது அபூர்வம். இன்னைக்கு சிங்கிள் ட்ரேட்லேயே ப்ராஃபிட் கொடுத்துருச்சு, அவ்வளோதான், அபூர்வம், அவ்வளோதான். ஆனால் ஒரு சில லாஸுக்காக நம்ம மனசு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வெளியே போயிடக்கூடாது. எவ்வளோ நேரம் ஆச்சு லைவ் ஸ்டார்ட் பண்ணி? பா பாஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, ட்ரேடே முடிஞ்சுது நம்மளுக்கு. ம் ம் பொழுதுக்கு வச்சு உருட்டிட்டு இருக்காம அவ்வளோதான். மார்க்கெட் மூவிங் இருக்கிறப்ப நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ அந்த செகண்ட் பொசிஷன் நம்ம வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒருவேளை ரிவர்ஸ் வந்து அடிச்சுது அப்படின்னா ஓகே ரைட், அடிக்டோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறு பாயிண்ட்டு ப்ராஃபிட்டில் தான் கட் பண்ண புக் ஆகும். அங்கே பாருங்க, பறந்துட்டானா போதுமா?
இதெல்லாம் நம்ம சொன்னால் ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. முப்பது பாயிண்ட் ஆச்சு. முப்பதா முப்பது பாயிண்ட் ஆச்சு. நான் கட் பண்ணிட்டேன். நான் கட் பண்ணிட்டேன். நான் நூற்றி ஐம்பது ஐம்பது வரப்போய் நான் கட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இன்னத்த ட்ரேடு க்ளோஸ். ட்ரேடு இன்னத்த ட்ரேடு க்ளோஸ். அவ்வளோதான். எத்தனை பாயிண்ட் கிடச்சிருக்குது? இங்கே நூற்றி இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, முப்பது பாயிண்ட் கிடச்சிருக்குது. ட்ரேடு இன்னையோட முடிஞ்சுது. அவ்வளோதான் முடிஞ்சுது. காலைல ஒன்பதே காலுக்குள்ளே வந்தோம், ஒம்பது நாற்பது ட்ரேடு முடிஞ்சாச்சு. போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். நான் நூற்றி ஐம்பதில் நான் கட் பண்ணிட்டேன், முடிஞ்சுது எனக்கு. இவ்வளோதாங்க சார், இவ்வளோதான் ரயில் லைன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது இவ்வளோதான் விஷயமே. குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி அந்த லைனுக்கு மேலே போனால் பை எடுக்கிறோம், அவ்வளோதான். கீழே வந்துச்சுன்னா பொட்டாட்ட க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடுறோம். இதுக்கு மேலே உங்களுக்கு லைவ்ல எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. சரி ஓகே, நான் ட்ரேடு க்ளோஸ் பண்ணுறேன், போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லை.